அடுத்தது கார சாரமா சமையல் அப்படிங்கிறாங்க. காரம்ங்கிறது வெறும் காரம், அதாவது பட்டை மிளகாயை வச்சு துவையல் அரைச்சா அது காரம். சாரம்ங்கிறது இந்த காரத்துடைய மிளகாயினுடைய சாரத்தை எடுத்து சுவை கூட்டுவது. அப்படின்னா எப்படி? வெறும் வரமிளகாயை வச்சு ஒரு துவையல் அரைச்சால் அது காரம், கார சட்னி அப்படிங்கிறோமே. சாரம்ங்கிறது இந்த மிளகாயோடைய சாரத்தை மட்டும் எடுத்து ஒரு புளிக்குழம்பு, ஒரு சாம்பார், ஒரு ரசம் வைக்கிறோம்ல, கார சாரமாக செய்யினாக்க தொட்டுக்க ஒரு மிளகா தொகையல், அப்புறமா ரசம் சாம்பார் எது வேணா செய்யுங்கிறது கார சாரம். அது கேட்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். இப்போ வளவளான்னு பேசுகிறோன்னா அது ரெட்டை கிளவி, கீழவி ழல கிழவி, அது ரெட்டை கிளவி. இது ரெட்டை சொற்கள். எசகு பெசகா மாட்டிக்கிட்டோம் நம்ம சொல்வோம்ல, எசகு பெசகா மாட்டிக்கிட்டோம். எசகா மாட்டிக்கிறது அப்படின்னா இப்போ ஒருத்தன் வரான், அவனுக்கு தெரியும், ஏய் இது சரியான கோயாண்டாம்பான். அது கோயாங்கிறதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியல, இதுக்கு ஒரு அளவும் தெரியாதுப்பா, இதை நல்லா ஏமாத்திரலான்னு சொல்லிட்டு, இந்த பாரு இந்த எண்ணெயை மட்டும் நீ இன்னைக்கு தடவிக்கோ, மூணு நாளில் உனக்கு முடி அப்படி வளரும் அப்படின்னா நம்மளுடைய ஏமாறுகின்ற தன்மையை தெரிந்து கொண்டு ஒருத்தன் நம்மளை ஏமாத்தினான்னா அதுதான் எசகு. பிசகு அப்படிங்கிறது எப்படி தெரியுமா? நான் போயிட்டே இருக்கேன், மேடம் உங்கள் சட்டையில் காக்கா எச்சம், நான் ஐயோ காக்கா எச்சமா அப்படின்னு இதை திரும்ப போகிறதுக்குள்ளே அவன் பைய பிடிங்கிட்டு போயிடுவான். அது பிசகு. முன்னால இருக்கிறது நம்மளுடைய வீக்னஸை தெரிஞ்சு ஒருத்தன் நம்மளை ஏமாத்துறது எசகு. பிசகு அப்படிங்கிறது நம்மளை அறியாமல் ஏமாறுறது. எவ்வளோ ஏமாறுறோம், இதனால் உங்கள் முகப்பொலிவு பன்மடங்காகும்னு சொல்லிட்டு எதையோ வாங்கி பூசிக்கிறோம், அவ்வளோதான், திட்டு திட்டா போயிடும். ஆக எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரெட்டை சொற்களில் உள்ளுக்குள்ளே எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு பாருங்க. இன்னும் இருக்குங்க, எடக்கு முடக்கு, ஆட்டம் பாட்டம், அலுப்பு சலிப்பு, தோட்டம் துறவு, காடு கரை, கழனி வயல். எடக்கு முடக்கு அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? எடக்கா பேசுறதுன்னா சில அம்மணிமார்கள் ரொம்ப நம்மள்ட்ட அன்பா இருக்கிறாப்புல கிட்ட வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குன்னு இந்த கலர் புடவை கட்டியிருக்கீங்களா அப்படிம்பாங்க. நாம நினச்சிட்டு இருப்போம் அவங்க புடவை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களாகனா என்ன அர்த்தம் அதுக்கு? ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டு இந்த கலரில் நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்களாக்கும். அதுதான் எடக்கு, அதாவது கிண்டல் கேலியாக பேசுறது. நமக்கு அது புரியாது, நல்லா பேசுகிறாப்புல இருக்கும், ஆனால் கேலியாக பேசுவாங்க. மொடக்குங்கிறது கோபம். எடக்கா பேசுறது கேலியா நையாண்டியா பண்ணுறது. ஆனால் மொடக்கு அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு புடவைன்னு நீ கட்டுவ போ மாற்றிக்கோ அப்படின்றாங்கல்ல, எடக்கு மொடக்கா. இப்படி சொன்னாலும் நமக்கு கஷ்டம், அப்படி சொன்னாலும் கஷ்டம். எடக்கு மொடக்குங்கிறதுக்கு இப்போ நமக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்குமே. நம்ம எடக்காவும் பேச வேண்டாம், மொடக்காவும் பேச வேண்டாம். ஆட்டம் பாட்டம்.
ஆட்டம் அப்படின்னாக்கா தாளத்துக்கு ஆடுவது. இப்போ மேகம் கர்ஜிக்கும் பொழுது மயில் ஆடும் போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு காலம் மாற்றி மாற்றி வைக்கும் அழகா, அது ஒரு தாளத்தோடு ஆடும். அந்த மேலே இருக்கிற அந்த தோகையை விரிச்சிட்டு அதை ஆடுற போது இந்த காலும் அந்த காலும் மாற்றி மாற்றி வைக்கிறது, அது ஆட்டம். தாளத்திற்கு ஏற்றபடி ஆடினால் அது ஆட்டம். பாட்டம்ங்கிறது ஆட்டம் ஒரு பக்கத்தில் இருக்கும், இவங்க பாட்டு வேற மாதிரி இருக்கும், இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆட்டம் பாட்டம்ங்கிறது சம்மந்தமே இல்லாமல் பாடுவது, ஆட்டம்ங்கிறது தாளத்துக்கு ஜதிக்கு ஆடுவது. அலுப்பு சலிப்பு, இது நமக்கு நல்லா தெரியும். பா போயிட்டு வந்தேனா ரொம்ப அலுப்பாக இருக்கு அப்படிம்பாங்க. அலுப்புங்கிறது மேனியுடைய வலி. இந்த உடல் அளவில் நமக்கு ஒரு வலி இருந்துச்சுன்னா அது அலுப்பாக இருக்கும்பா. அஞ்சால் அலுப்பு மருந்துலாம் அந்த காலத்துலலாம் விளக்கம் சொல்லுவாங்க, விளம்பரத்தில் கூட வரும், அஞ்சால் அலுப்பு மருந்தா, அலுப்புக்குன்னு ஒரு மருந்தா அப்படின்னு நாங்கள் யோஜனை பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்ன சொன்னேன், சலிப்பு அப்படின்னு கேட்டால் ஒரு மனைவியே அப்படியே கண்ணுக்குள்ளே வச்சு போத்திக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப சலிப்பாக இருக்குப்பா, அவள் எப்பப்பாரு என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க வாங்க. அலுப்பு மேனி அளவில், சலிப்புங்கிறது மனசில் ஏற்படுற விரக்தி, வெறுப்பு. தோட்டம் துறவு. தோட்டம் அப்படின்னாக்க கீரை பாத்தி, அவரை செடி, அந்த மாதிரிலாம் போட்டுக்கிறதெல்லாம் தோட்டம், கீரை தோட்டம் தானே சொல்லுவாங்க. துறவு அப்படின்னாக்க கிணறு. ஒரு கிணறு இருக்கும், கிணத்தை சுற்றி இருக்கிற அந்த தோட்டங்கள்லாம் தான் அதுலேருந்து தண்ணி எடுத்து பாய்ச்சுவாங்க. அதுக்கு இப்போ வயக்காட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஏற்றம் இறைக்கிறது அது வேற கிணறு. இந்த தோட்டம் துறவுங்கிறது இந்த தோட்டமும் இருக்கணும் துறவும் இருக்கணும். துறவுல போய் குளிச்சுட்டு வாயேன் அப்படிம்பாங்க. அங்கே தண்ணியை மொண்டு குளிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் தோட்டத்துக்கு தான் போகும். கீரை பாத்தி, வெண்டை செடி, கத்திரி செடியெல்லாம் இருந்ததுன்னா தோட்டம் துறவு. காடு கரை. காடுங்கிறது மேடான நிலம், அங்கேயும் பயிரிட்டிருப்பாங்க. சில அகத்தி கீரையெல்லாம் மேட்டில் இருக்கும். கரை அப்படின்னாக்கா வயல். அதாவது கரைனாக்கா பாத்தி கட்டி செய்கிறாங்கல்ல, இந்த வரப்பெல்லாம் கட்டியிருப்பாங்கல்ல, அதுக்கு காடும் கரையும் வாங்க. கழனி வயல். கழனின்னாலும் அதில் வந்து புஞ்சை செய்ய பயிர்கள்லாம் வரும். வயல்ங்கிறது நெல் விளையும். அவங்க சொல்லுவாங்க கழனிக்கு போயிருக்கிறாரு, வயலுக்கு போயிருக்கிறாரு. அவங்க பேசுகிறத வச்சு நம்ம சொல்லிடலாம் அவங்க எதுக்காக போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத. இந்த மாதிரி ரெட்டை சொற்களில் நாம் எத்தனையோ விஷயங்கள் அந்த அதாவது அதிகமாக பேச மாட்டாங்க. கழனி, வயக்காட்டு, அவ்வளோதான். அந்த நமக்கு தெரியும் இங்கே போயிருக்காங்க அங்கே போயிருக்காங்கிறது. இப்போ மாதிரி அவர் எங்கே போயிருக்கிறார் என்றால்னு ஆரம்பிக்கிறதே இல்லை, சுருங்க சொல்லி விளங்க வச்சாங்க. இன்னும் இருக்குங்க நிறையா.